அயோத்தி ராமர் கோவிலில் இன்று தர்ம கொடி ஏற்றும் விழா நிறைவடைந்தது. பிரதமர் மோடி கோவில் கோபுரத்தில் தர்ம கொடியை ஏற்றினார். ராமர் கோவில் கட்டுமானம் நிறைவடைந்ததை இந்த கொடி குறிக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி இன்று நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை வரலாற்று சிறப்புமிக்க நாளாக மாற்றியுள்ளார். ஏனெனில் அயோத்தி ராமர் கோவில் கோபுரத்தில் தர்ம கொடியை ஏற்றி கோடிக்கணக்கான ராமர் பக்தர்களின் கனவை அவர் நனவாக்கியுள்ளார். ராம ஜென்ம பூமி பல ஆண்டுகளாக காத்திருந்த பணியை பிரதமர் மோடி மற்றும் முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூட்டணி நிறைவேற்றியுள்ளது. கோபுரத்தில் தர்மக்கொடி ஏற்றப்பட்டதன் மூலம் ராமர் கோவில் கட்டுமானம் நிறைவடைந்துள்ளது என்பது தெளிவாகியுள்ளது. பிரதமர் மோடி தனது உரையின் போது உணர்ச்சி வசப்பட்டார். கொடி குறித்து பிரதமர் தனது உரையில் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு ராமர் ஆலயத்தில் பிரதமர் மோடி பொத்தானை அழுத்தியதும் இரண்டு கிலோ எடை கொண்ட காவி கொடி நூற்றி அறுபத்தி ஒன்று அடி உயர கோபுரத்தில் பறக்க தொடங்கியது. இந்த தருணத்தில் பிரதமர் உணர்ச்சி வசப்பட்டார். அவர் தர்ம கொடியை கைகூப்பி வணங்கினார். ஏனெனில் அது அவருடைய கனவு மட்டுமல்ல, கோடிக்கணக்கான ராமர் பக்தர்களின் கனவும் நனவாகி உள்ளது. பிரதமர் தனது உரையை பகவான் ராமர் முழக்கங்களுடன் தொடங்கி, இந்த கொடி ஒரு உறுதிமொழி, ஒரு வெற்றி என்றார். இந்த கொடி போராட்டத்திலிருந்து படைப்பின் கதை, பல நூற்றாண்டுகளாக கண்ட கனவுகளின் நனவாக வடிவம். இந்த கொடி துறவிகளின் தவம் மற்றும் சமூகத்தின் பங்களிப்பின் அர்த்தமுள்ள விளைவு. பிரதமர் மோடி இவ்வாறு கூறினார். இந்த தர்ம கொடி உயிர் போனாலும் வாக்கு தவறக்கூடாது, அதாவது சொன்னதை செய்ய வேண்டும் என்பதற்கு உத்வேகமாக இருக்கும். இந்த தர்ம கொடி உலகில் செயலிலும் கடமையிலுமே முதன்மையானது என்ற செய்தியை வழங்கும். இந்த தர்ம கொடி பகை, சண்டை, ஆசை, பயம் இன்றி அனைவரும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதாவது பாகுபாடு, வலி, பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்று சமூகத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ வேண்டும் என வாழ்த்தும். ராமர் கோவில் கோபுரத்தில் ஏற்றப்பட்ட தர்ம கொடி கோவிலின் அழகை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ராமராஜ்யத்தின் கொள்கைக்கான கண்ணியம், ஒற்றுமை மற்றும் கலாச்சார தொடர்ச்சிக்கான செய்தியையும் வழங்கும். அதன் நிறம் முதல் அதில் உள்ள சின்னங்கள் வரை ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி மத முக்கியத்துவம் உள்ளது. ராமர் கோவில் ஏற்றப்படும் இந்த கொடி கண்ணியம், ஒற்றுமை மற்றும் கலாச்சார தொடர்ச்சிக்கான செய்தியை அளிக்கிறது. இது ராமராஜ்யத்தின் கொள்கைகளின் சின்னமாக கருதப்படுகிறது. கொடியில் பகவான் ராமர் மற்றும் வீரத்தின் சின்னமாக ஒரு பிரகாசமான சூரியன் படம் உள்ளது. கொடியின் மேல் ஓம் என்றும் கோவிதார மரத்தின் படமும் பொறிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.